ஒவ்வொரு நாளும் நம்மை நிரப்பி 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 மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கு கூட விசேஷமாக ஆண்டவர் நம்மை நிரப்ப போகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். தம்முடைய ஒரே குமாரனை சிலுவையிலே நமக்காக ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவரோட கூட சேர்த்து கொடுக்க போகிறார். உங்களை வெறுமையாக அனுப்பவே மாட்டார். ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உங்களை நிரப்பி தான் அனுப்ப போகிறார். வேதத்திலே எபேசியர் ஒன்று இருபத்தி மூன்றிலே அதை வாசிக்க கேட்போமா?
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார்.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. நம்முடைய ஆண்டவரிடத்திலே எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது. கொலோசியர் ஒன்று பத்தொன்பதிலேயும் நாம் பார்க்கிறோம். வாசிக்க கேட்போமா?
சகல பரிபூரணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்கவும்.
சகல பரிபூரணமும் அவருக்குள் வாசமாயிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. நாம் சில நேரத்தில் நம்ம வாய்க்கு வந்தபடி அவரை பேசிவிடுகிறோம். அவர் நமக்குள் இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு சில வார்த்தைகளை தவறி பதறி பேசிவிடுகிறோம். ஆனால் அவரோ அண்ட சராசரத்திற்கும் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். நாம் தொழுது கொள்ளுகிற நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? ஐஸ்வர்ய சம்பன்னர் என்று வேதம் சொல்லுகிறது. வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சொல்லுகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன்தான் நம்முடைய தேவன். அவரிடத்திலே சகல பரிபூரணமும் இருக்கிறது. அவர் பூர்ண சர்க்குணர் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம், சகல விதமான பரிபூரணமும் அவருக்குள் இருக்கிறது. இப்படிப்பட்டவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு வேறு என்ன வேண்டும்? அவர் நமக்குள் வரும்பொழுது நம்மை எல்லாவற்றாலும் நிரப்பி போடுகிறார். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவு தூரம் சந்தோஷப்படணும் இல்லையா? நம்ம ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும்பொழுது ஆண்டவர் எதை விரும்புகிறார்? நாம் நிறைய உள்ளவர்களாக வர வேண்டும் என்று விரும்புகிறார்.
நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும் என்று அவர் ஆசையாக எதிர்பார்க்கிறார். என் பிள்ளைங்க குறைவாக இருக்கவே கூடாது, எதுலேயுமே குறைஞ்சு போகக்கூடாது, அவங்க எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஒரு காலியான தேன் கூட்டை ஒரு தேனீக்கள் எப்படி நிரப்புகிறது. மலர்களில் இருக்கிற அந்த இனிமையான திரவத்தை அந்த தேன் கூட்டுக்குள்ளே வைத்து நிரப்பி நிரப்பி அதை அடைக்கிறது. அது மாதிரி தான் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும்போதும் ஆண்டவர் நம்மை தம்முடைய இனிமையான பிரசன்னத்தினால் நிரப்புகிறார். நம்ம எல்லாம் அவர்களுக்கு இனிமையான வாசனை கொடுக்கிற மலர்களாக இருக்கிறோம், இனிமையான தேன் கூடாக இருக்கிறோம். அந்த தேன் கூட்டை ஆண்டவர் இனிமையான திரவத்தினால் நிரப்புகிறார், இனிமையான அவருடைய பிரசன்னத்தினால் நிரப்புகிறார். அதுதான் அவருடைய உள்ளம். பிரியமானவர்களே, நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக மாத்திரம் இல்லை, அவரால் நிரம்பப்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு இயேசு என்று சொன்னால் மாத்திரம் போதாது, இயேசுவை நாம் காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அப்படியே அவர் நிரப்புவாராக. அவர் நம்மை எதற்காக அழைக்கிறார்? நம்மை நீதிமான்களாக மாற்ற வேண்டும் என்று, நாம் மகிமைப்பட வேண்டும் என்று நம்மை அழைக்கிறார். நம்மை முன்குறித்து அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் எட்டு முப்பதிலே இதை நாம் பார்க்கிறோம்.
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமானாக்கியிருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
இதுதான் ஆண்டவர் செய்கிற வேலை. நீங்கள் நினைக்கலாம், நான் இயேசுவை ஏதோ பார்க்க வந்தேன் என்று நினைக்கலாம். இல்லை பிரியமானவர்களே, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இயேசுவின் பிள்ளை என்று அவர் முன் குறித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களுக்கும் அதையே நான் சொல்லுகிறேன். நீங்கள் அத்தனை பேரும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்துகிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடும் பொழுது இந்த காரியத்தை நமக்கு செய்கிறார், நம்மை மகிமைப்படுத்துகிறார். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னார் அல்லவா? நாம் ஒவ்வொரு நாளும் இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது, அவரை கனம் பண்ணும் பொழுது அவர் நம்மை கனம் பண்ணுகிறார். மற்றவர்கள் மத்தியிலே நம்முடைய தலையை உயர்த்துகிறார்.
நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிதான் ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை நிரப்பி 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 மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கு கூட விசேஷமாக ஆண்டவர் நம்மை நிரப்ப போகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். தம்முடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையிலே மரிக்க ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவரோடே கூட நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலேயும் நம்ம பார்க்கிறோம். தம்முடைய ஒரே குமாரனை சிலுவையிலே நமக்காக ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவரோட கூட சேர்த்து கொடுக்க போகிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உங்களை நிரப்பி தான் அனுப்ப போகிறார். நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக மாத்திரமல்ல, அவரால் நிரப்பப்படுகிறவர்களாகவும் இருக்கிறோம். இயேசு என்று நீங்கள் அந்த பெயரை சொன்னாலே போதும், எல்லா ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் என்று நாம் பாடுகிறோம், இன்பமான நாமம் என்று பாடுகிறோம். என்ன வந்தாலும் அவரை நான் நம்புவேன் என்று பாடுகிறோம். காக்கும் வல்ல மீட்பு உண்டெனக்கு என்று பாடுகிறோம். அப்படியே ஆண்டவர் உங்களை காப்பாராக. மனுஷன் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாறிட்டாலும் இயேசு போதுமே என்று பாடுகிறீர்கள் அல்லவா? அந்த இயேசுவே உங்களை விடுவிக்கிறவராக இன்றைக்கு இறங்க போகிறார். இப்பொழுதே உங்களை நிரப்புவாராக, உங்களை நிரப்புவாராக, நிரப்புவாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் அந்த இனிமையான நாமத்தை சொல்லுங்க. இயேசு என்று அந்த நாமத்தை சொல்லுங்க. எல்லா பிசாசுகளும் ஓடி போகும், எல்லா ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். பிரியமானவர்களே, இயேசு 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 என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். அவரால் செய்ய முடியாததென்று ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதை செய், இதை சொல்லு, இந்த வார்த்தையை பேசு என்று சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதைத்தான் யோவான் பதினான்கு இருபத்தி ஆறிலே பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இயேசுவானவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு நினைவூட்டுவார். நாம் ஆபத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்மை விடுவிப்பார். சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே அதைத்தான் பார்க்கிறோம். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி என்று நாம் சொல்வோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவராக நமக்குள்ள இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். இந்த பிசாசை விட அவர் பெரியவர். பிசாசுக்கு பயந்துட்டு இருக்கிறீங்களா? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பூரண அன்பு. இந்த பூரண அன்பினால் ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறார். இயேசுவின் அன்பு உங்களை நிரப்ப போகிறது. இந்த நாள்லையும் அப்படியே நாம் அவரால் நிரம்புவோமாக. ஒரு ஸ்பாஞ்சை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம தண்ணி ஊற்றி நிரப்பும்போது அந்த தண்ணி அப்படியே உறிந்து கொள்ளுகிறது. நம்ம லேசாக நம்முடைய விரல்னால் அந்த ஸ்பாஞ்சை அமுக்கும்போது தண்ணியை கடகடகடன்னு கொட்டுது. அது போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் வந்து நம்மை நிரப்பும்போது, நமக்கு வேதனை வரும்பொழுது, கஷ்டம் வரும்பொழுது, பாடு வரும்பொழுது, இந்த பிசாசு நம்மை கசக்கி பிழியும் போது நமக்குள்ளிருந்து என்ன வருகிறது என்று அப்பொழுது நாம் அறிந்து கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நம்ம நிரம்பும் போது அந்த பாடுகளை சகிக்க ஆண்டவர் நமக்கு பலனை கொடுக்கிறார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நேரத்தில் நம்ம வாய் என்ன சொல்லும்? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோபு அதை தான் சொன்னான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் பாடுபடும் பொழுது, பிசாசினாலே பிழியப்படும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை என்ன? இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட போகிறோம். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை உண்டு? ஹல்லேலூயா. ஆண்டவரே, இது போல முழுவதும் நிரப்பும் சாமி.
என்னை முழுவதும் நிரப்பும். அவருடைய பரிபூரணத்திலிருந்து கிருபையின் மேல் கிருபையை நாம் பெறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் பரிபூரணமானவர். அந்த பரிபூரணத்திலிருந்து இன்றைக்கு கிருபை உங்கள் மீது ஊற்றப்பட போகிறது.
ஆமென்.
நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஜெபிக்க கூட தெரியலையே என்று சொல்லலாம்.
ஹல்லேலூயா.
ஆனால் நீங்கள் இயேசு என்ற அந்த பெயரை மாத்திரம் சொல்லும் பொழுது ஆண்டவர் தம்முடைய கிருபையினால் உங்களை நிரப்புவார். தம்முடைய கிருபையினால் உங்களை நிரப்புவார். தாகமாக இருக்கிறவர்களே, என்னிடத்துல வந்து பானம் பண்ணுங்கள். அவர் சத்தமாக இதை சொன்னார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஹல்லேலூயா.
இந்த இஸ்ரவேல் தேசத்திலே எல்லாருக்கும் நடுவில் நின்று கூப்பிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல உங்களையும் இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். என்னிடத்துல வாங்கம்மா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துல வாங்க, என்னிடத்துல வந்து பானம் பண்ணுங்க. நம்ம அவரிடத்துல வந்து பானம் பண்ணும் பொழுது நமக்கு தாகமே எடுக்காது. வாழ்நாளெல்லாம் நம்ம நிறைவான ஆசீர்வாதத்தோடு இருக்கும்படி நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அவருடைய நீரூற்றிலிருந்து நமக்கு தண்ணீரை கொடுத்து கொண்டே இருப்பார். எவ்வளோ வேணாலும் நம்ம குடித்து கொண்டே இருக்கலாம். அந்த நீரூற்று வற்றவே வற்றாது. நம்மையும் அதை போலவே மாற்றுகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று பதினான்கு போன்ற வசனங்கள்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
ம்
பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
ஹல்லேலூயா.
ஆமென்.
எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. நீ கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியா இருப்பா, இந்த உலகத்தாரிடத்துல இல்லை. யாரிடத்துல? கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியா இருப்பாய். ஆங்கிலத்தில் நம்ம பார்க்கும்போது you will find joy in the Lord. அவரிடத்துல மன மகிழ்ச்சியா இருப்போம். யாக்கோபின் சுதந்திரத்தினாலே நம்மை போஷிக்கிறார்.
ஆமென்.
பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களிலே நம்மை நடக்க பண்ணுகிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றாகவும் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உங்கள் வாழ்நாளெல்லாம் இந்த ஆசீர்வாதம் உங்களை தொடர்ந்து வருவதாக.
ஆமென். ஹல்லேலூயா.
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 வற்றாத நீரூற்று, நீர் பாய்ச்சலான தோட்டம், கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சி.
ஆமென். ஆமென்.
இந்த உலகத்தில் உபத்திரம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவரிடத்தில் என்ன இருக்கிறது? மன மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இந்த சந்தோஷத்தினாலே ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. அவர் உங்களை போஷித்து கொண்டே இருப்பாராக. பூமியின் உயர்ந்த இடங்களிலே உங்களை இருக்க பண்ணுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்பொழுதும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவனே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, சகல விதமான ஆசீர்வாதங்களும் உம்மிடத்திலே நிரம்பி இருக்கிறது. சம்பூர்ணராக நீர் இருக்கிறீர், நிறைவுள்ளவராக இருக்கிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோமே. அப்படியே இந்த நேரத்திலையும் நீர் நிறைவுள்ளவராக இறங்கி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகல ஆசீர்வாதமும் உமக்குள்ளே இருக்கிறதப்பா, உமக்குள்ளே இருக்கிறது சுவாமி. சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் சம்பூர்ண இருக்கிறபடினாலே என்னையும் அப்படியே நிரப்பும், என்னையும் அப்படியே நிரப்பும், நிரப்பும். உன்னதங்களில் என்னை உட்கார பண்ணுகிற தேவனே என்னை நிரப்பும் என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. நிரம்புங்க, கர்த்தர் கொடுக்கிற ஆவியினாலே நிரம்புங்க, நிரம்புங்க. இப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் தலையின் மீது இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் மீதும் ஆண்டவர் இறங்குகிறார். சகல பரிபூரணமும், சகல பரிபூரணமும் உங்களை நிரப்புகிறது, நிரப்புகிறது, நிரப்புகிறது. நிரம்புங்க, நிரம்புங்க, நிரம்புங்க. ஆண்டவரிடத்துல இல்லை என்ற வார்த்தையே கிடையாது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுகிற தேவன் இப்பொழுது எல்லா இல்லாமை என்ற நிலைமையும் மாற்றி கொண்டிருக்கிறார், மாற்றி கொண்டிருக்கிறார், மாற்றி கொண்டிருக்கிறார். எல்லா பழையவைகளும் ஒளிந்து போகிறது, ஒளிந்து போகிறது, ஒளிந்து போகிறது. எல்லா பழைய பிரச்சனைகளும் இன்றோடு ஒளிந்து போகட்டும், ஒளிந்து போகட்டும். புதிய காரியங்களை இந்த பிள்ளைகளுக்கு செய்வீராக, செய்வீராக.
Thank you Lord, thank you Jesus. நான் குடும்ப பெண்ணாக இருக்கிறேனே, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேனே, எனக்கு ஞானம் வேண்டுமே என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் நிரப்புகிறார். தேவ ஞானத்தினாலே நிரப்புகிறார், நிரப்புகிறார். எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய ஞானத்தினால் கர்த்தர் நிரப்புகிறார். நீங்க இனிமேல் உள்ளே அடைப்பட்டு கிடப்பதில்லை. ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்பீர்கள், பிரகாசிப்பீர்கள். Thank you Jesus, thank you Jesus. பிரகாசமான மனக்கண்களை ஆண்டவர் கொடுக்கிறார், கொடுக்கிறார், கொடுக்கிறார். ஞானம், கர்த்தருடைய ஞானம் இப்பொழுது உங்கள் மீது இறங்குகிறது, இறங்குகிறது. Thank you Jesus, thank you Father. உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. வேதனை நீங்கி அவர்கள் சுகமாய் போகட்டும் அப்பா, அவர்கள் சொஸ்தம் அடையட்டும். ஆரோக்கியத்தை சுகத்தை ஒவ்வொருவர் மீதும் வைத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் மீதும் வைத்து ஜெபிக்கிறேன். வலியோடு அவர்கள் போகக்கூடாது, சுகமாய் போகட்டும், சுகமாய் போகட்டும். சரீரத்தின் எந்த பாகத்திலே அவர்களுக்கு அரிப்புகள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கி போகட்டும். கட்டிகள் மறையட்டும், கேன்சர்கள் மறையட்டும், டியூமர்கள் மறையட்டும், வீக்கங்கள் மறையட்டும், புண்கள் ஆறட்டும், அலர்ஜிகள் மறையட்டும். சைனஸ் ஒவ்வொன்றையும் சுகமாக்கும்பா, சுகமாக்கும். வீக்கத்தை மறைய செய்யும்பா. முழங்கால்களை சுகமாக்கும், பாதங்களை சுகமாக்கும், ஒவ்வொரு தோலையும் சுகமாக்கும், தலையில் உள்ள புண்களை சுகமாக்கும்பா. ஆண்டவரே, அவர்களை தடவி கொடுத்து சுகமாக்கும் அப்பா. உடம்பு சூட்டினாலே தவிக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களை இப்பொழுது சுகமாக்கும், இப்பொழுது சுகமாக்கும் அப்பா. உள்ளங்கால் எப்பொழுதும் சூடாக இருக்கிறது என்று சொல்லுகிறவர்களை இப்பொழுது சுகமாக்கும், இப்பொழுது சுகமாக்கும். எல்லா இன்ஃபெக்ஷனையும் சுகமாக்கும்ப்பா. யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் சுகமாகட்டும், சுகமாகட்டும், சுகமாகட்டும்ப்பா. கட்டிகள் எங்கிருந்தாலும் அவைகள் சுகமாகட்டும், சுகமாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சுகமாகட்டும் அப்பா, சுகமாகட்டும். Thank you Jesus. ஆண்டவரே, உம்முடைய ஜீவ ஊற்றிலிருந்து தண்ணீரை அவர்கள் குடித்து கொண்டே இருக்கட்டும் சுவாமி, பானம் பண்ணிக்கொண்டே இருக்கட்டும் அப்பா. நீர் அவர்களை போஷித்து அவர்களை போதித்து வழி நடத்துவீராக இயேசுவின் நாமத்தினாலே.